அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை பேர் Halima readymades. நம்ம கடை நாகூரில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் நம்ம கடைக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸ் மட்டும்தான். நம்ம கடையில் என்ன கலெக்ஷன்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா new born to women collection வரையுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நியூ பார்னுக்கு தேவையான ஃப்ராக் ஐட்டம்லேருந்து பெரிய ஆளுக்கு தேவையான காட்டன் ஃப்ராக், வெஸ்டர்ன் வியர், இந்த மாதிரி நிறைய விதமான ஆடைகள் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. கிளாத் வைஸுமே ஃபுல்லாக குட் குவாலிட்டி தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டிசைன் ஒவ்வொன்றுமே அட்ராக்டிவான டிசைன் தான் எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். டெய்லியுமே நம்ம கடைக்கு நியூ ஸ்டாக் தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷனுமே அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியான கலெக்ஷன் தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கான கலெக்ஷன். கேட்லாக் பார்த்தாவே தெரியும், அவ்வளோ சூப்பரான ட்ரெஸ் டைப்பில் இருக்கும். ஃபுல் ஃப்ராக் மாதிரி வரும். நெக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் ஒர்க் மாதிரி கொடுத்துருவாங்க. க்ளோஸ் நெக்கில், காலர் நெக்கில் வரும். ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எலாஸ்டிக் மாதிரி கொடுத்து ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா மூணு கலர் மட்டும்தான் இருக்குது. சைஸ் இருபதுல முப்பத்தி ரெண்டு வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ரேட்டு உங்களால் நம்பவே முடியாது. இரநூத்தம்பதுவான்னு சொன்னால் நம்புவீங்களா? உண்மையான விலை இரநூத்தம்பது மட்டும்தான். வித் பேக் வித் பெல்ட்டோடய நமக்கு கிடச்சிரும். த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் இருபதுல முப்பத்தி ரெண்டு வரையும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட்டும் வெறும் இரநூத்தி ஐம்பது மட்டும்தான். எந்த கடையிலையுமே இவ்வளோ சீப்பாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம Halima readymades தரமான விலையில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேறு பேண்ட்டோட லென்த்தை பாருங்கள், எவ்வளோ சூப்பரான டைப்பில் பட்டியலா டைப்பில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. கிளாத்துமே அவ்வளோ சாஃப்டான கிளாத்து. இதுலேயும் த்ரீ கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. நெக்குக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்லேயே ஆலியா கட் டைப்பில் கொடுத்துருப்பாங்க வித் ரோப்பு. வித் பேண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. த்ரீ கலர்ஸ் இருக்குது. இரநூத்தம்பது, இருபது டு முப்பத்தி ரெண்டு. இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெஸ்டர்ன் வியரில் வரும். நெக்குக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் நெக்கில் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க, சிஃபான் கிளாத்தில். இது ரேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தி நாற்பது தான் வரும். சைஸு இருபதுலேருந்து இருபத்தி ஆறு வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் கலர்ஸ் இருக்குது. எவ்வளோ சிஃபான் கிளாத்தில் எவ்வளோ சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்குக்கு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு ப்ரோச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் பெல்ட் வித் ரோப்போட வந்துடும். அவ்வளோ சாஃப்டான கிளாத்து. இதுலேயும் த்ரீ கலர்ஸ் இருக்குது. சைஸ் இருபது டு இருபத்தி ஆறு, ரேட்டு இரநூத்தி நாற்பது மட்டும்தான். இதில் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுவும் வெஸ்டர்ன் வியரில் ஃப்ராக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே லைட் கலர் தான், ஆனால் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும் இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா. இது ஃபுல் ஃப்ராக் மாதிரி வந்து நெக்குக்கு எலாஸ்டிக் மாதிரி கொடுத்து ஒரு பட்டன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கிளாத்து. ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது. சைஸ் இருபதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரையும் இதுலேயும் அவைலபிளாக இருக்குது. Three colours with bag with பெல்ட்டோட கிடச்சிரும். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பதினாறுலேருந்து இருபத்தி ரெண்டு வரையும் இருக்குது. ரேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூறு. இதில் கிளா கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் வயலட் கலர், ரெண்டு கலர் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. அவ்வளோ சாஃப்டான கிளாத்து, இரநூறு. இந்த ட்ரெஸ் எடுத்திங்கன்னா வெஸ்டர்ன் வியரில் கொடுத்துருப்பாங்க, ஃபுல் ஃப்ராக் மாதிரி. இதில் கலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் ரெண்டு கலர் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரை இதுலேயும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. இது க்ளோஸ் நெக்கு. இதுவும் சிஃபான் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கிளாத் வைஸே ஃப்ளவர் பிரிண்ட்டில் ஹேண்டும் இந்த மாதிரி எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரேட்டு இரநூத்தம்பது. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இது பேக்கோட வந்துடும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுலேருந்து இருபத்தி நாலு வரையும் அவைலபிளாக இருக்குது.
இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது தான் வரும். இதில் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டீஸ்லாம் அழுகாமல் இருக்கிறதுக்கு போட்டதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. கையில் ஒரு எலாஸ்டிக் மாதிரி கொடுப்பாங்க, நெக்லேயும் எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருவாங்க. இதில் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது மட்டும்தான் வரும். ஏன்னா ஃப்ராக் டைப்பில் கொடுத்துருப்பாங்க வித் பேக்கோட. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது. சைஸ் பதினெட்டு இருபது மட்டும்தான் இருக்குது. ரெண்டு வயசு வரையும் நம்ம போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சிஃபான் கிளாத்தில் வித் பெல்ட்டு வித் ரோப்போடு வந்துடும். ஒரு பேக் ஒன்று கொடுத்துருவாங்க. குட்டீஸ்க்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பேக்கை மாட்டினா அவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. இரநூத்தி நாற்பது இரு பதினெட்டு இருபது சைஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஃபுல் ஃப்ராகில் வரும். வித் பேக்கு வித் பெல்ட்டோடையும் நம்மளுக்கு கிடச்சிரும். ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். நெக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருப்பாங்க, ஒரு பட்டன் ஒர்க் வச்சு. ஹேண்ட்லேயும் இதுமாதிரி எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. வித் பேக்கு வித் பெல்ட்டோட கிடச்சிரும். ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க டிசைனில். ரேட்டு இரநூத்தி நாற்பது. சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தெட்டு வரையுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். எந்த கடையிலுமே இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டடில் கொடுக்க மாட்டாங்க. நம்ம Halima readymades ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டடில் தான் கொடுத்துருக்கோம். கிளாத் வைஸும் அவ்வளோ குட் குவாலிட்டி தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க நேர்லேயும் வந்து பார்த்து நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாகவும் நம்ம ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான கிளாத் தான். சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி எட்டு வரையுமே இருக்குது. ரேட்டு வெறும் இரநூத்தி நாற்பது மட்டும்தான். எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு சேல் பண்ண முடியாது. நம்ம Halima readymades ரொம்ப தரமான முறையில் நம்ம எல்லாருமே சேல் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸ் தான். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ரேட்டு இரநூத்தி நாற்பது, இருபத்தி ரெண்டு டு முப்பத்தெட்டு வரையுமே இருக்குது. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வியரில் கொடுத்துருக்காங்க. ஜீன்ஸ்க்கு லெகின்ஸ்க்கு இந்த மாதிரி போகிற மாதிரி ஒரு டாப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவும் சிஃபான் கிளாத்தில் தான் வரும். அவ்வளோ சாஃப்டான கிளாத்தை க்ளோஸ் நெக்கில் கொடுத்துருப்பாங்க. இதில் சைஸ் எடுத்திங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரையும் இருக்கும். ரேட்டு வெறும் இரநூத்தி இருபது மட்டும்தான். வித் ப்ரோச்சு வித் ரோப்போட கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு கலர் மட்டும்தான். இந்த ட்ரெஸ் எடுத்திங்கன்னா பதினெட்டு இருபது ரெண்டு சைஸ் தான் இருக்குது. ஆனால் ரெண்டு வயசு வரையும் போடலாம். இதில் ரேட் எடுத்திங்கன்னா இரநூத்தி இருபது மட்டும்தான் வரும். சைஸ் பார்த்திங்கன்னா பதினெட்டு இருபது ரெண்டு வயசு வரையும் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு கலர் மட்டும் தான் அவைலபிள். ஜீன்ஸ் கோட் மாதிரி வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் கிளாத் வைஸு. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக வெஸ்டர்ன் வியரில் வரும். ஃபுல் ஃப்ராக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்கில் பார்த்திங்கன்னா ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. கீழே ஒரு கலரில் கொடுத்துருப்பாங்க. வித் பெல்ட்டோடு நம்மளுக்கு கிடச்சிரும். ரேட்டு பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பது மட்டும்தான் வரும். சைஸு பதினெட்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் இதுலேயும் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் ரெண்டு கலர் மட்டும்தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து பலூன் டைப்பில் டாப்பும் போட்டுக்கலாம், ஃபுல் கவுனாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பார்த்திங்கன்னா இருபது டு இருபத்தி ஆறு, ஒரு நாலு வயசு வரையுமே நாலு வயசு அஞ்சு வயசு வரையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரேட்டு இரநூத்தி இருபது. சைஸ் பார்த்திங்கன்னா பதினெட்டு டு இருபத்தி ஆறு வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ரேட்டு பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபது. இதில் வந்து த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வித் ப்ரோச் வித் ரோப்போடு நம்மளுக்கு கிடச்சிரும். இதுவும் சிஃபான் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சாஃப்டான balloon balloon type frock. Colours பார்த்திங்கன்னா த்ரீ கலர்ஸு இரநூத்தி இருபது.
பார்த்தீங்கன்னா இதுவும் சிஃபான் கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்து ரெயின்போ கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. க்ளோஸ் நெக்கில் காலர் நெக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹிப் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எலாஸ்டிக் மாதிரி கொடுத்து நெக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லென்த் அம்பர்லா டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது. சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இருபது டு முப்பத்தி ரெண்டு வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. பெரிய ஆளுக்கெல்லாம் வந்துச்சு, இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கும் வந்துடுச்சு. இது ஃபுல்லாக ஆலியா கட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது. சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுவும் ஆலியா கட்லேயே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லென்த்தில் கொடுத்துருக்காங்க, ஜார்ஜெட் மாதிரி கீழே கொடுத்து அவ்வளோ டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவா வரும். சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபது டு முப்பத்தி ரெண்டு வரையும் இதுலேயும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. வித் ஷாலு வித் பேண்ட்டோடு நம்மளுக்கு கிடச்சிரும். கலர்ஸ் ஒவ்வொன்றுமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸ். பிங்க் அண்ட் ப்ளூ மட்டும் இருக்குது. இந்த ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா இதுவும் ஆலியா கட்டில் தான் வரும். இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா அறநூற்றி எண்பது மட்டும்தான் வரும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ லைட் கலரில் இருந்தால் அவ்வளோ சூப்பரான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. ரேட்டு அறநூற்றி எண்பது. சைஸ் இருபது டு முப்பத்தி ரெண்டு வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் ஃபோர் கலர்ஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இது ஆலியா கட்லேயே பட்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு நாலு சைஸில் கொடுத்துருக்காங்க. ரேட்டு வெறும் அறநூற்றி ஐம்பது மட்டும்தான் வரும். பட்டில் எங்கேயும் இவ யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டில் நம்ம சேல் பண்ணுறோம். எவ்வளோ அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பட்டு டைப்பில் அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா அறநூற்றி ஐம்பது வித் பேண்ட்டு. ஷாலை பாருங்கள் எவ்வளோ லென்த்தில் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். குட்டீஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும் போட்டவே. கலர்ஸ் பார்த்திங்கன்னா இதில் மூணு கலர்ஸ் மட்டும்தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுவும் ஷால் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஷால் வச்ச மாதிரி அட்டாச்சு. இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா வரும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுவும் பட்டு டைப்பில் வரும். இதில் சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு இது நாலு கலரில் இருக்குது. நாலு சைஸில் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஐநூற்றி ஐம்பது. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா ஸ்கர்ட் டைப்பில் வரும். இது குட்டீஸ்க்கு ஏற்றது six month to two years வரையும் போடலாம். பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு நாலு சைஸு. இதில் ரேட்டு பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா வரும். அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. சிஃபான்லேயே குடி குடி ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்து அவ்வளோ லென்த்தாக கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்கன்னு. இதில் கலர்ஸ் பார்த்திங்கன்னா இதில் மூணு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஐநூற்றம்பது. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா இது ஃபுல் லாங் கவுன் மாதிரி வரும். கிட்ஸ்க்கு ஏற்றது. பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு வரையும் இருக்குது. இது ஃபுல் சுடிதார் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. வித் பேண்ட்டு வித் ஷாலோட நம்மளுக்கு கிடச்சிரும். இதில் ரேட்டு பார்த்திங்கன்னா அறநூறுவா வரும். இதில் த்ரீ கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்கும். சுடிதார் டைப்பில் இருக்கும். இது அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் அவ்வளோ டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா அறநூற்றம்பது. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா இது வந்து இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது ஷால் அட்டாச்சிடில் தான் வரும். இது ஏழ்நூறுவா வரும். இதில் சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா த்ரீ கலர்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துட்டு ஏழ்நூறு. சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபது டு முப்பத்தி ரெண்டு வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் மூணு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. ஜார்ஜெட்லேயே சைனிங் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவ்வளோ சூப்பரான கல கலெக்ஷன் தான் இது. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் பட்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கிட்ஸ்க்கு பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இது ஒரு மூணு வயசு வரையும் பா போடலாம். ஸ்கர்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்கர்ட்டும் இந்த மாதிரி ஸ்கர்ட்டும் டாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் ஷாலோட வந்துடும். எவ்வளோ சூப்பரான கிளாத் பாருங்கள். இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது மட்டும்தான் வரும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்கர்ட்டுக்கு குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்து இது டாப் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நானூற்றி எண்பது, பதினெட்டு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, நாலு சைஸில் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நானூற்றி எண்பது மட்டும் தான் வரும். வித் ஷாலும் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஷாலை பாருங்கள், அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். ப்ளவுஸ் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இதில் கலர் ஒரு கலர் மட்டும்தான் இருக்குது. இந்த இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஃபுல் லாங் கவுன் மாதிரி வரும். இதுலேயும் வித் ஷால் வந்து அட்டாச்சாக தான் வரும். இதில் கலர்ஸ் பார்த்திங்கன்னா இதில் டூ கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. இது சைஸ் எடுத்திங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் வரும். வித் பேண்ட்டோட கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ சூப்பர் லென்த்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் டிசைனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ரேட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐநூற்றி ஐம்பது மட்டும்தான் வரும். சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாக லாங்காக தான் வரும். ஹேண்ட்லேயே இதுமாரி தான் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. அவ்வளோ அட்ராக்டிவான டிசைனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் கலர்ஸு க்ரீன் அண்ட் பிங்க் மட்டும் தான் வரும். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது மட்டும்தான் வரும். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபுல்லாக ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. நெக்குக்கு மட்டும் அவ்வளோ ஸ்டோன் ஒர்க்கில் கீழே ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, எப்படியும் ஒரு மூணு வயசு போகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நானூற்றி ஐம்பது மட்டும்தான் வரும். அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. வித் பேண்ட்டு வித் ஷாலோட வரும். கேட்லாக் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ் எடுத்திங்கன்னா இதில் த்ரீ கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து ஃபேண்டா கலரில் கொடுத்துருக்காங்க ரெட்டுக்கு. இது க்ரீனும் ஃபேண்டா கலரும் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு கலருமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நானூற்றம்பது. இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜிமிச்சூ டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒர்க்கு வரும் இதில். இதில் ரேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா தான் வரும். ஃபுல்லாக லாங் கவுன் மாதிரி வரும். With shawl with shawl pant எல்லாமே செட்டாக நம்மளுக்கு கிடச்சிரும். ஜிமிச்சூ ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஹெட் பெல்ட்டுக்கும் ஸ்டோன் ஒர்க் டைப்பில் வந்துடும். நெக்குக்கு பார்த்தீங்கன்னா அதே ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றம்பது மட்டும்தான் நம்மள்ட்ட வரும். எவ்வளோ அழகான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெறும் ஐநூற்றம்பது. சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஷால் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஷால் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பட்டுலேயே கொடுத்துருக்காங்க ஜிமிச்சூ ஃபேப்ரிக்கில். அவ்வளோ சூப்பரான கிளாத்து. இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக பட்டு டைப்பில் வந்துருக்கிறது. ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க மாடல். ரேட் எடுத்திங்கன்னா உங்களால் நம்பவே முடியாது. நானூற்றம்பது மட்டும் தான் வரும். இது சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் வரும். நானூற்றி ஐம்பது மட்டும் தான் வரும். இந்த ஒரே ஒரு கலர்ஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ காம்பினேஷன் பாருங்கள், அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஹேண்டை பாருங்கள் எவ்வளோ லுக்காக கொடுத்துருக்காங்கன்ட்டு.
ஹிப்பல்டுக்கும் அந்த மாதிரி நல்ல நல்ல ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பட்டு ஃபுல் பட்டு ஃபேப்ரிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. நானூற்றம்பது மட்டும் தான் வரும். ஷாலோட லென்த்தை பாருங்கள், எவ்வளோ பட்டு ஃபேப்ரிக்கில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே நம்ம சேல் வாங்கிட முடியாது, நம்ம அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கவுன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லாங் கவுன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்து அழகான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஹேண்ட் மாதிரி வந்துடும். பின்னாடி பார்த்திங்கன்னா வித் ரோப்போடு நம்மளுக்கு கிடச்சிடும். கலர்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. ப்ளூ அண்ட் பிங்க் இருக்குது. சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் இதுலேயும் அவைலபிளாக இருக்குது. முப்பத்தெட்டு சைஸ் வரையுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி எட்டு கலர்ஸ் பாருங்கள், அவ்வளோ சூப்பரான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க் வரும், ஹேண்ட்லேயும் ஸ்டோன் ஒர்க்கு. இதில் ரேட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுநூற்றம்பது வரும். இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி எட்டு வரையுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த பிங்க் அண்ட் ப்ளூ மட்டும்தான் நம்மள்ட்ட இருக்குது. அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். கலர்ஸ்க்கும் டிசைனுக்கும் இந்த ஒர்க்குக்குமே அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த கவுன் பார்த்திங்கன்னா இதுவும் நல்ல அழகான சிஃபான் கிளாத்தில் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒர்க் பார்த்திங்கன்னா நெக்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணி ஒர்க் மாதிரி கொடுத்து ஹிப் பெல்ட்டுக்கு ஒரு அழகான டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதில் சாஃப்ட் சிஃபான் கிளாத்தில் வரும். ஃபுல்லாக லாங் கவுன் டைப்பில் வரும். இதுவும் இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்த்திங்கன்னா பிங்க் கலரும் அப்புறம் ஃபேண்டா கலர் மட்டும்தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கையில் பார்த்திங்கன்னா ஒரு பவு டிசைனில் கொடுத்துருப்பாங்க, பலூன் டைப்பில். அவ்வளோ சூப்பரான கிளாத்தாக இருக்கும். ரெண்டு கலர் மட்டும்தான் இருக்குது. இது இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் இருக்குது. ரேட்டு பார்த்திங்கன்னா அறநூற்றம்பது மட்டும்தான் வரும். இந்த கவுன் பார்த்திங்கன்னா இதுவும் சிஃபான் கிளாத்தில் தான் கொடுத்துருப்பாங்க. கிளாத் பார்த்திங்கன்னா கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெக்கில் ஒரு ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஹிப்பல்லேயும் இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சாஃப்டான கிளாத்து. ரேட் பார்த்திங்கன்னா நானூற்றி எண்பது மட்டும்தான் வரும். சைஸ் இருபது டு இருபத்தி ஆறு வரையும் இருக்குது. ஒரு ஆறு வயசு வரையும் போகிற சைஸ் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கலர்ஸ் மாதிரி தான் வரும். பார்த்திங்கன்னா இது வந்து ஹாஃப் சாரி மாடலில் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபுல்லாக ட்ரெண்டாக போயிட்டுருக்க மாடல் ஜிமிச்சூவில் வரும். பட்டு ஸ்கர்ட் பார்த்திங்கன்னா பட்டு டைப்பில் க கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சாஃப்டான கிளாத்தில். இதில் மூணு கலர் மட்டும்தான் இருக்குது. சைஸ் பார்த்திங்கன்னா பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு ஒரு அஞ்சு வயசு போகிற மாதிரியே நம்மள்ட்ட சைஸ் அவைலபிளாக இருக்குது. கலர் பார்த்திங்கன்னா மூணு கலர் இருக்குது. மூணுமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸு. ஷ சட்டையை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஜிம்மிச்சூவில் கொடுத்துருப்பாங்க ஆரி ஒர்க்கில். ஷாலை பாருங்கள் எவ்வளோ லென்த்தில் கொடுத்துருக்காங்கன்னு. பார்த்திங்கன்னா சிஃபான் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸ் தான் மூணு கலர்ஸுமே. இதில் ரேட்டு பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது வரும். குட்டீஸ்க்குலாம் இந்த ஹாஃப் சாரி கொடுத்தனா அவ்வளோ க்யூட்டாக இருப்பாங்க. இதில் ரேட்டு பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது. இதில் மூணு கலர் மட்டும்தான் இருக்குது. கலர்ஸ் பார்த்திங்கன்னா இது டாப்பும் பேண்ட்டும் குட்டீஸ்க்குலாம் ரொம்பவே பிடிச்சமான டாப்பு பேண்ட்டு தான் கொடுத்துருக்கோம். ரேட் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது. இது இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு. இதில் ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். கலர்ஸ் பார்த்திங்கன்னாவே தெரியும். ஒரு ஹார்ட் ஷேப்பிங்கில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளைல, இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு கிளாத்துமே அவ்வளோ சூப்பர் கிளாத் தான்.
இதை பற்றி யூஸ் பண்ணிக்கிற ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசு வரையுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது மட்டும் தான் வரும். பார்க்கக்கூடிய கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா கேர்ளும் பாயும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ட்ரெஸ்ஸு. இது ரேட்டு இரநூத்தம்பது. ரெண்டு வயசுல எட்டு வயசு வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் போட்டிருந்த ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரேட்டும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டி வைஸும் நல்ல தரமான முறையில் தான் இருக்கும். பிடிச்சிருந்தா நேரில் வந்து விசிட் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலியமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.